வணக்க நண்பர்களே, வாங்கோ இன்றைக்கு நான் மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் பொரிக்க போகிறோம். அது எப்படி செய்கிறோமென்று இப்போ நாங்கள் போய் பார்ப்போம். அதற்கு நான் முதலில் ஒரு மரவள்ளிக்கிழங்கு எடுத்து தோலை வடிவ சீவி எடுப்போம். சீவி எடுத்துட்டு அதை ரவுண்டு ரவுண்டாக வெட்டி எடுத்து உப்பு தண்ணியில் இப்போ போட்டு நாங்கள் அதையும் கழுவி எடுத்து வச்சுட்டு பேந்து பொரிக்க நாங்கள் போடுவோம். ஒவ்வொன்று ஒன்றாக ஒட்டாமல் பொரிக்க போட்டுட்டு பேந்து திருப்பி கிளறி விடுவோம். நல்லா பொரிஞ்சதும் வடித்து எடுப்போம். இனி நாங்கள் பொரித்த மரவள்ளிக்கிழங்குக்குள், அதாவது இது மிளகுத்தூளும் உப்பும் சேர்ந்தது, அடுத்து யாழ்ப்பாணத்து கறித்தூள், இது ரெண்டும் தான் நாங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ உப்பும் மிளகும் மிக்ஸ் பண்ணதை நல்லா அதுக்குள்ளே போட்டு பிரட்டுறதுக்காக இதாண்டுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் யாழ்ப்பாணத்து கறித்தூளில் ஒரு அரை கரண்டி இல்லை ஒரு கரண்டியை போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி நாங்கள் இதை எடுப்போம். இதற்குள்ளே கருவேப்பிலையும் பொரித்து போட்டால் நல்லா இருக்கும். எங்கள்கிட்ட கருவேப்பிலை இல்லாதபடியாக பொரித்து போடையில். இது இலங்கையில் ரோட்டு கடையில் பொட்டி கடை அப்படின்னு சொல்லி விற்கிற இது தான் இது. அது போல் செய்து பார்த்துனாங்க. அவங்க தனித்தூள் தான் போடுவாங்க. எங்கிட்ட நான் கறித்தூள் தான் போட்டேன். நான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.